கிறிஸ்துக்குள் பிரியமான தேவனுடைய ஊழியக்கார சகோதர சகோதரிகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் இயேசுவின் நாமத்தில் எப்போதும் உண்டாவதாக. ஆமேன். நேற்றைய தினம் டாக்டர் சாந்தகுமார் அவர்கள் கிறிஸ்துக்குள் மரித்து நித்திரையடைந்திருக்கிறார். அவர் டி மோகன் N L G சபையிலும் ஏலியம் சபை சாம் ஜெபதுரை ஐயா சபையிலும் ஜீசஸ் கால் இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் டிஜிஎஸ் தினகரன் மற்றும் பால் தினகரன் உடவும் ஜீசஸ் ரிடீம்ஸ் இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்திலையும் இணைந்து வருகிற அனைத்து மக்களுக்கும் ஊழியக்காரர்களுக்கும் ஆலோசனைகளும் ஜெபங்களும் செய்து வந்தார். காணிக்க வாங்காத நாற்பது ஆண்டு காலமாக ஊழியம் செய்து வந்தார். டிவி ஊழியமும் செய்து வந்தார். அவருக்கு ஒரே ஒரு மகள் கனடா தேசத்தில் கட்டி கொடுத்தார். நேற்று மூன்றரை மணி அளவில் ஊழியம் முடித்து வீட்டுக்கு வந்தவர் ஹார்ட் அட்டாக்னால் மரித்து விட்டதாக செய்தி கேள்விப்பட்டோம். எந்த ஒரு பழக்கமும் இல்லாதவர், கோபப்படாதவர், எப்போதும் ஜெபித்து கொண்டிருக்கிறவர், எப்போதும் நல்ல ஆலோசனை வழங்குகிறவர், பாவ பாவ அறிக்கை இட செய்து அதன் மூலியமாய் விடுதலையை தந்தவர், பிசாசின் கிரியைகளை எப்படி அழிக்க வேண்டும், எப்படி எதிர்க்க வேண்டும் என்று சொல்லி அநேக ஊழியக்காரர்களுக்கும் விசுவாசிகளுக்கும் போதனைகளாகவும் புக்ஸாகவும் வெளியிட்டார். இப்படிப்பட்ட ஊழியக்காரர் நேற்று கிறிஸ்துக்குள் நித்திரையடைந்தார். அவரது மனைவி வேதனையோடு இருக்கிறார்கள். மகள் வர முடியவில்லை. எவ்வளோ வசதி வாய்ப்பு இருந்தாலும், எவ்வளோ கோடீஸ்வரர்களாக இருந்தாலும் தன் பெற்றோருடைய மறைவுக்கு தன் பிள்ளைகள் கட்டாயம் இருக்க வேண்டும். அது யார் மறித்தாலும் அந்த குடும்ப உறவுகளில் கட்டாயம் இருக்க வேண்டும். இப்படி வெளிநாட்டில் சம்பாதித்துக்காகவோ எதுக்காகவோ போயிருக்கிறவர்கள் தன் தகப்பனுடைய இறுதி சடங்குகளை கூட கலந்து கொள்ள முடியாத ஒரு அவல நிலையாக இருக்கிறது. ஆறுதல் அடக்க ஆராதனையில் நான் கலந்து கொள்ள முடியவில்லை, உடனே வர முடியாது, ஒரு நாள் தங்கியிருக்கலாம். இது எதற்காக சொல்கிறேன்னா, அநேகர் வெளிநாட்டு மோகத்தில் மகனை மகளை வெளிநாட்டில் படிக்க வைத்தோம், வேலை செய்ய வைத்தோம், திருமணம் கட்டி கொடுத்தோம். அங்கேயே செட்டில்மெண்ட் ஆகும்போது இங்கே தமிழ்நாட்டில் இந்தியா தேசத்தில் இருக்கிற தாய் தகப்பன் மரிக்கும் போது வர முடியாத ஒரு அவல நிலை இருக்கிறது. அதனால் பெற்றோர்களும் வாலிப பிள்ளைகளும் கிறிஸ்தவர்கள் கொஞ்சம் நாணமாய் நடந்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த டிவி ஊழியங்கள்லையும் அவர் சிறப்பாக தேவ செய்தியை வழங்கி வந்தார், வழங்கி வருவார். நல்ல ஆவலோடு இருப்பார்கள். அப்பேற்பட்ட மனுஷன் நேற்று கிறிஸ்துக்குள் மரித்த மரித்த டாக்டர் சாந்தகுமார் அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் அவர் இழந்து வாடுகிற யாவருக்கும் ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தில் ஆறுதலின் தேவன் ஆறுதல் அளிக்கும்படியாக இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன். மேலும் அவர் பொர்ச பொரசவாக்கம் அஞ்சிலிட்டு பகுதியில் பரிசுத்த வேதாகமம், வாக்குத்தத்த வசனங்கள் போன்ற ஒரு கடை வைத்து நடத்தி வந்து ஊழியமும் செய்து வந்தார். அப்படிப்பட்ட மனுஷனை இழந்து வாடுகிற அவர் குடும்பத்துக்கு தேவன் தாமே ஆறுதல் படுத்தும்படியாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பாஸ்டர் ஜெபசக்தி ஆகிய நான் அவங்களுக்காக ஜெபிக்கிறேன்.